இஸ்ரேலில் பெரும் அரசியல் புயல், பிரதமர் நெதன்யாகுவின் ஆட்சி கவிழும் நிலை. என்ன நடந்தது தெரியுமா? இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஓயாத நிலையில் நெதன்யாகு அரசுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி காத்திருந்தது. மதக்கல்லூரி மாணவர்களை இராணுவத்தில் சேர்க்கும் முயற்சிக்கு அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்து கூட்டணியில் இருந்து வெளியேறியது. இது பெரிய இழப்பு இல்லை என நினைத்த நேரத்தில் ஷாஸ் அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் கட்சியும் கூட்டணியில் இருந்து விலகியதால் நெதன்யாகுவின் ஆட்சி பெரும்பான்மையை இழந்தது. இது இஸ்ரேல் அரசியலில் ஒரு பெரும் திருப்புமுனை. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்போ அங்கு ஒரு நிலையான அரசு இல்லைன்னா ஏற்கனவே சிக்கலான காசா போர் விவகாரம் இன்னும் மோசமாகும். நம்ம ஊர்ல கூட்டணி ஆட்சிக்குள்ள சண்டை வந்தா எப்படி பரபரப்பாகும், அதே போல அங்கேயும் மக்கள் பயத்தில் இருக்கிறாங்க. இது வெறும் அரசியல் இல்லை, பல உயிர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். நெதன்யாகுவின் அரசியல் எதிர்காலம் என்னாகும்? இஸ்ரேல் ஹமாஸ் போர் இனி என்ன திசையை நோக்கி செல்லும்? இந்த அரசியல் குழப்பம் உலக அளவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. உங்க கருத்து என்ன? இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?